ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோம்பி நொடின்னு வந்துட்டாலே வீட்டை க்ளீன் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்குது.
அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நோம்பிக்கு முந்தினாலே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சாணமெல்லாம் போட்டு வீட்டை கோயில் மாதிரி பண்ணி வச்சிருப்போம். ஆனால் நோம்பி அன்னைக்கு மார்னிங் மட்டும் சாமிக்கு மட்டும் மதியம் நான்வெஜ் எடுக்க போயிடுவோம். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நேரம் தோணும். சரி, நோம்பி அன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா அந்த அன்னைக்கு தான் ஸ்பெஷலாக லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாம் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பேட்டரி லோவாயிரும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறது அப்படியே அழுக்கு நீட்டிட்டு சுற்றுவோன்னு தான் சுற்றிட்டு இருப்போம். அது மாதிரி தான் மார்னிங்லேருந்து அடுப்புக்கிட்ட நின்று ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. மதியம் ஒரு தூக்கத்துக்கு அப்புறம் தான் ஈவினிங் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆனேன்.
தேவமாவும் தண்ணி வராமல் துவைக்கிற துணி நிறைய சேர்ந்துச்சுன்னு சொல்லி இதுக்கு மேலேயே விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு தொட்டிலேருந்து தண்ணி சுமந்துட்டு வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டாங்க.
அதுக்கப்புறம் மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மொட்டம்மா கிட்ட சொன்னேன். உடனே எங்கேருந்தோ பறித்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
உடனே நானும் மொட்டம்மா கிட்ட இருந்து ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு மட்டும் தான் வாங்கி மருதாணி கூட சேர்ந்து அரைச்சேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அரைச்சிருப்பேன், அதுக்கே அவ்வளோ சூப்பராக ஸ்டெயின் வந்துருந்துச்சு. அரைச்சதுக்கப்புறம் மொட்டம்மா நான் எங்கள் வீட்லேயே போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துட்டு நானும் தேவமாவும் சேர்ந்து வச்சுட்ருக்குறோம். அப்புறம் என்னங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.